திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி ஓம். நவராத்திரி வழிபாட்டினுடைய ஒன்பதாம் நாள் பாராயணம் செய்ய வேண்டிய அபிராமி அந்தாதி பாடல்கள்.
பாடல் எண் எண்பத்து ஒன்றிலிருந்து தொண்ணூறு வரை.
அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனதென்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறி ஒன்றிலேன் என்கண் நீ வைத்த பேரழியே. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதொறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மு கரை புரண்டு வெளியாய் விடினெங்கனே மறப்பேன் நின் விறகினையே. விரவும் பொது மலரிட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லாரிமையோரெவரும் பரவும் பதமும் மயிராவதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் கற்பக காவும் உடையவரே. உடையாளை ஒல்கு செம்பட்டுடையாளை ஒளிர்மதிசென் சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மானிடையாளை இங்கென்ன இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. பார்க்கும் திசைதோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் பொதுமலரைந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுடையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்குங்கும முளையும் முளைமேல் முத்து மாலையுமே. மாலையந்தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெங்காலன்னன் மேல் விடும்போது வெளினில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும் படி ஒரு பாகங்கொண்டாலும் பராபரையே. பரமென்று உனையடைந்தேன் தமியேனும் உன் பத்தருக்குள் தரமன்று இவனென்று தள்ளத்தகாது தரியலர்தம் புறமன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதில்லையல் சிரமொன்று செற்ற கையானிடப்பாகம் சிறந்தவளே. சிறக்கும் கமல திருவெனின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்ற உறக்கந்தர வந்து உடம்போடு உயிர் உறவற்றறிவு மறக்கும் பொழுதன் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. வருந்தா வகையன் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதொரு பொருள் இல்லை விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. ஓம் சக்தி ஓம். திருச்சிற்றம்பலம்.